தமிழக மக்கள் சார்பிலும் சரி, தருமபுரி பொதுமக்கள் சார்பிலும் சரி, தமிழ் தருமபுரி காவல்துறையை தயவுசெய்து காப்பாத்துங்க. ஏன்னா வந்து பாலக்கோட்டில் வந்து ஒரு மதுபான கூடத்தை வந்து பார் வசதி கூட மதுபான கடையை வந்து இழுத்து மூடுன்னு சொல்லி ஒரு போராட்டம் நடக்குது எங்க தவெக சார்பில். இப்போ அவங்க வந்து இப்போ ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போராட்டம் கடந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு குற்ற செயலில் ஈடுபடுறவன், கஞ்சா கடத்துறவன், கொலை செய்யறவன், அவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பிடிச்சிடுறாங்க. குடும்பத்தை இழந்து, தன்னுடைய நேரத்தை இழந்து, நம்மளுடைய உடலை, கால், கை ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்பட்டால் காவல்துறை பிடிக்கிறாங்க. ஆனா பாருங்களேன், வெறிநாய் கிட்ட ஒரு காவல்துறை மாட்டினா என்ன மாதிரி சூழ்நிலை இருப்பாங்க ஒரு காவல்துறை. இன்னைக்கு தாவே கட்சியில ஒவ்வொருத்தரும் ஜாம்பி மாதிரி உருவாயிட்டு இருக்கிறான். இப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மரத்து மேல ஏறுவான், டவர் மேல ஏறுவான், கூரை மேல ஏறுவான், அதெல்லாம் விட்டு போட்டு அதாவது தலைவனுடைய காலை பிடிச்சு தூக்குவான். யாரு விஜய் காலை பிடிச்சு தூக்குவான் ஒரு பையன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்கள் கிட்ட காவல்துறை மாட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சூழல் தான் நீங்க உணர்த்துது. ஜாமி மாதிரி ஒருத்தர் உருவாகிட்டு இருக்கிறான். இதெல்லாம் வந்து முதல் படி. இனிமேல் தான் அதிகமா உருவாக போறாங்க. ஒரு பயமா இருக்கு. தயவுசெய்து தவெக கட்சி சார்பில் இங்க நாங்க ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், இந்த மாதிரி மீட்டிங் தான் போறாங்கன்னா காவல்துறை வந்து இந்த வெறிநாய் பிடிக்கிற மாதிரி சில ஒரு நாய்களா இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு மயக்க ஊசி போடுவாங்க பாருங்க. அந்த மாதிரியான ஊசிகள் தான் தற்காப்புக்காக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம நாய் பிடிக்கிற வண்டியை கொஞ்சம் வச்சுக்கோங்க, வெறிநாய் பிடிக்கிற வண்டியை. ஏன்னா அதுதான் நமக்கு சேஃப். இது வந்து நான் சீரியஸா சொல்றேன், சிரிக்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க, தயவுசெய்து சொல்றேன். எங்க தருமபுரி காவல்துறையை தவெக கட்சிக்காரங்கிட்ட இருந்தோம், தமிழக காவல்துறையை தயவுசெய்து இந்த தவெக கட்சிக்காரங்கிட்ட இருந்தோம், சில ஜாம்பி மாதிரி உருவாயிட்டா பாத்தீங்கன்னா வெறிநாய் மாதிரி அவனுக்கிட்ட இருந்து காவல்துறை காப்பாற்றுன்னு பணிவோடு கேட்டுக்கிறேன் தருமபுரி மக்கள் சார்பில். இது வந்து சிரிக்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க, தயவுசெய்து சிரிச்சிடாங்க. உண்மையிலே இப்போ வெறிநாயெல்லாம் அதிகமாயிட்டு இருக்காங்க தாவே கட்சியில. அதை வந்து மொத்தமா எல்லாரையும் சொல்லிட முடியுதுன்னா எல்லாம் எல்லாருமே பிரில்லியன்ட், எல்லாமே அவங்க பிரில்லியன்ட். ஏன்னா திருப்பரங்குன்றத்துல எல்லாம் அவ்வளோ ஒரு மத கலவரம் மாதிரி எல்லாம் எவ்வளவு பிரச்சனை நடக்குது. அதெல்லாம் மௌனமா அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க பாருங்க. எப்படா வந்து திமுக மேல வந்து பழி சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அதனால வந்து அவங்க பிரில்லியண்டா இருப்பாங்க. ஏன்னா அவங்கள நம்ம சொல்லிட முடியாது. ஆனா இருந்தாலும் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஜாம்பி உருவாகணும்ல. இது ஃபர்ஸ்ட், அடுத்து ஒன்னோட கழிச்சிட்டாங்கன்னா அடுத்து இன்னொருத்தன் வருவான். அந்த மாதிரி சூழல் தான் உருவாகுங்க. ஆனா அப்பயே ஒரு எச்சராஜா சொல்லுச்சு, இதெல்லாம் நாய் பிடிக்கிற வண்டி அப்படின்ட்டு. இப்பதான் புரியுது, காவல்துறையில ஏதோ ஒரு நாய் பிடிக்கிற வண்டி இருக்குது, அது இந்த கட்சிக்கு தான் அப்படின்ட்டு இருக்கு.